வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இப்போ நான் இன்றைக்கி தகவல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உபயோகமான உங்களுக்கு வாழ்வியல் தத்துவத்தில் நீங்கள் வாழ்க்கை பயணத்தில், உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து செயல்படக்கூடிய, பல சிரமங்களை குறைத்து கொள்ளக்கூடிய ரொம்ப எளிமையான தகவல். இது ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தேவைப்படுகின்ற அற்புதமான தகவல். மேஷராசிக்காரன் என்ன சாப்பிடக்கூடாது? அவன் பார்த்தீங்கன்னா துவர்ப்பு கலந்த ஒரு மாதிரி மந்தமான உணவு வகைகளை தவிர்த்து கொள்வது நல்லது. ரிஷபராசிக்காரன் சுகர் ஐட்டம், ஸ்வீட்ஸே ஒதுக்கிடணும். ரிஷபராசிக்காரன் ஸ்வீட்டை ஒதுக்கினா தான் அவன் தேருவான். மிதுன ராசிக்காரனை பார்த்தீங்கன்னா காரமான உணவுகள், ஸ்பைசிஸ், காரமான உணவுகள், ஸ்பைசிஸ் இது சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது நல்லது. கடகராசிக்காரங்க தண்ணீர் சத்து ஜாஸ்தி உள்ள உணவுகள், கூலிங்கான உணவு, ice cream, water, cool water, ice cream, இது மாதிரி குளிர்ச்சி தரக்கூடிய பதார்த்தங்கள், வெள்ளரிக்காய் பச்சடி, இந்த மாதிரி இதுகளை எல்லாம் கடகராசிக்காரர்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்குகள், கருணைக்கிழங்கை தவிர, கருணைக்கிழங்கு அவங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும். பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்குகள், அது சக்கரவள்ளி கிழங்காக இருந்தாலும் சரி, அது எந்த கிழங்காக இருந்தாலும், உருளைக்கிழங்கு எதுவாக இருந்தாலும் அதை தவிர்ப்பது நல்லது. கன்னிராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இதே தான். ஆனால் கொஞ்சம் அடிஷ்னலாக என்னன்னு கேட்டிங்கன்னா பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்குகளில் வந்து அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் வந்து கருணைக்கிழங்கை தவிர்த்து விட்டு மற்ற இதுகளை வந்து அவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் சாப்பிடும்பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப சூடான நிலையில், சூடான பதார்த்தங்களை சூடான நிலையில் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. துளாராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கொழுப்பு ஜாஸ்தி உள்ள பொருள், என்னன்னு கேட்டால் நெய், வெண்ணெய், அந்த பால் கட்டி, அந்த இதில் ஃபாஸ்ட் ஃபுட்டில் வரவழைக்கிறோமே அந்த மாதிரி உணவுகளை எல்லாம் அவர்கள் தவிர்த்து சாப்பிடுவது அவர்களுக்கு நல்லது.
விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, காரம் கலந்த, காரம் அதிகமாக கலக்கப்பட்ட ஊறுகாய், ஸ்பைசிஸ் அந்த மாதிரி உணவுகளை எல்லாம் தவிர்ப்பது நல்லது. தனுராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே அவாய்ட் பண்ணணும். அவங்க என்னன்னு கேட்டால் ஸ்வீட் சாப்பிட்றத அவசியம் அவாய்ட் பண்ணியே தீரணும். அதே போல் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடுவதை அவர்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் சாப்பிட்றது ரொம்ப கெடுதல். இயற்கை ஸ்வீட், அதாவது இயற்கையான ஸ்வீட்ஸ் இருக்கு இல்லையா, மாம்பழம், திராட்சை பழம், பலாப்பழம், இந்த மாதிரி பழங்களை எல்லாம் சாப்பிடுவது ஒன்றும் பாதகம் இல்லை. மகர ராசிக்காரர்கள் என்ன உணவை சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வந்து இப்போ ஒரு உணவை பச்சையாக சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். வேக வைக்காமல் அவர்கள் சாப்பிடக்கூடிய பச்சை உணவு இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்காது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு அவங்க கடைப்பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்க சத்தியமாக ஐஸ்கிரீம் பக்கம் போகவே கூடாது. ஐஸ்கிரீம் பக்கம் போகக்கூடாது. கூலிங் வாட்டர் சாப்பிடக்கூடாது. கூலாக இது இருக்கோ அப்படியே கூலாக இதுலேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து இல்லை வேறு இதுலேருந்து எடுத்து சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு பாதகத்தை கொடுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சூடாக உணவுகளை சாப்பிடுவதை அவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எந்த உணவாக இருந்தாலும் சூடாக வந்து இலையில போட்டிருக்காங்க, தட்டில் போட்டிருக்காங்கன்னா கொஞ்சம் ஆற வைத்து கொஞ்சம் நிதானமாக பக்குவமாக சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு குழம்போ ரசமோ ஏதோ ஒன்று இருந்ததுன்னா அதை கலந்து சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு பெருவிதமான பெரிய ப்ராப்ளம் எதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. இது ஒரு தகவல் தான். இதை வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் வந்து இந்த ராசிக்காரர்கள் அதை பயன்படுத்தினால், கடைப்பிடித்து பயன்படுத்தினால் அவர்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் என்பது வராது என்று இந்த நல்ல தகவல் தானே. நன்றி, வணக்கம்.